அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நம்மிலே பலருக்கும் ஏக்கங்கள், கவலைகள் இருக்கக்கூடும். நம்மை மனிதர்கள் புரிந்து கொள்ளவே மாட்டேன் என்கிறார்களே, என்னை என்னுடைய உற்றார் உறவினர்கள் புரிந்து கொள்வதில்லை. கணவனுக்கு கவலை, மனைவி என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று. மனைவிக்கு வருத்தம், கணவன் அவனுக்காக நான் செய்யக்கூடிய தியாகங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று. எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 34வது அத்தியாயத்தின் 10வது வசனத்தில் அஸ்-சபா என்ற அத்தியாயம், அதிலே கூறுகிறான், வலகது ஆத்தைனா தாவூத மின்னா ஃபதுலா. தாவூதுக்கு நம்மிடமிருந்து நல்வாய்ப்புகளை நாம் வழங்கினோம். மற்றவர்களுக்கு கிடைக்காத பெரும் வாய்ப்பினை தாவூதுக்கு நாம் வழங்கினோம். யா ஜிபாலு அவ்விபி மஅஹு, மலைகளே அவரோடு சேர்ந்து நீங்கள் இணங்கி செல்லுங்கள். அவர் இறைவனை துதித்தால் மலைகளே நீங்களும் அவரோடு சேர்ந்து இறைவனை துதியுங்கள். பத்தைர், இதே போல பறவைகளுக்கும் நாம் கட்டளையிட்டிருந்தோம். பறவைகளே பறவைகளே, தாவூது என்னை துதித்தால் நீங்களும் அவரோடு சேர்ந்து துதியுங்கள் என்று நாம் கூறினோம் என்கிறான் இறைவன். வ அலன்னா லஹுல் ஹதீத், தாவூதுக்காக நாம் இரும்பை இளக வைத்தோம் என்கிறான். நாம் இரும்பை உருக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்?
படாத பாடு படக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். நெருப்பிலே இட்டு அதை பொசுக்கி பிறகு உருக்கி அதன் பிறகு நாம் போர்க்கவசமோ மற்ற வாள் கேடயம் போன்றவைகளையோ நாம் செய்ய வேண்டும். இறை தூதர் தாவூது நபி அவ்வளவு சிரமப்பட வேண்டியதில்லை. இரும்பை அவர் கையிலே எடுத்தார் என்றால் நீரில் குழைக்கப்பட்ட களிமண்ணை போல அது அவருக்கு வளைந்தும் நெளிந்தும் கொடுக்கும். அவ்வளவு பேராற்றலை இறை தூதர் தாவூதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் வழங்கினான். இதை அருள்மறையாம் திருக்குரானின் 34வது அத்தியாயத்தின் 10வது வசனம் பேசுகிறது. என்ன பொருள் தெரிகிறதா? இறைவன் இப்படி சொல்வதிலே நமக்கு ஒரு செய்தியை அனுப்புகிறான். நீ எனக்காக இரு, எனக்காக உழைத்து பாடுபடு, நான் சொல்வதை செயல்படுத்து, நான் உனக்காக இருக்கிறேன், நீ நினைப்பதை செயல்படுத்துகிறேன். நான் சொல்லுவதை நீ செயல்படுத்து, நீ சொல்லுவதை அல்ல, நீ நினைப்பதை நான் செயல்படுத்துகிறேன். இதுதான் இறைவன் நமக்கு தாவூது நபியின் வரலாற்றை சொல்வதன் மூலம் அனுப்புகிற செய்தி. எப்போது நான் நினைப்பது நடக்கும் என்று கேட்காதே, எப்படி நடக்கும் என்று கேட்காதே, எங்கிருந்து இந்த உதவி வரும் என்று கேட்காதே, ஏன், எதற்கு, எப்படி, எப்போது என்கிற கேள்வியெல்லாம் தூக்கி ஒரு ஓரத்திலே வைத்துவிட்டு இறைவன் சொன்னதை செயல்படுத்தி கொண்டே இரு. நீ நினைப்பது நடக்க தொடங்கும், அதுவரைக்கும் நீ காத்திரு. இறை தூதர் தாவூது நபிக்கு இரும்பை இலகுவாக்கி இளக்கி கொடுத்த இறைவன் உன்னை ஏற்க மறுக்கின்ற இதயங்களை, இறுகிய இதயங்களை மென்மையாக்குவதற்கு அவனுக்கு என்ன சிரமமா, கஷ்டமா? இரும்பையே இளக்கியவன் அல்லவா? சராசரியாக நாம் என்ன சொல்லுவோம்? அவனா இரும்பு இதயம், அவனுக்கு இறங்க மாட்டான். அவனா கல்லை விட இறுகிய இதயம் அல்லவா அவனுக்கு என்று சொல்லுவோம். இறுகிய இதயமுடையவனுக்கு இரும்பை உதாரணம் சொல்லுவோம். ஆனால் இறைவன் அந்த இரும்பையே இழக்குகிறான், இலகுவாக்குகிறான். மனித மனங்களை உன்னை நோக்கி இலகுவாக இறங்கியும் இளக்கியும் வர வைப்பதற்கு அவனுக்கு என்ன சிரமமா? தாவூது நபிக்கு மலைகளை அவரோடு இணங்கி செல்லுங்கள் என்று கட்டளையிட்டானே, வானத்து விதானத்திலே வட்டமடித்து பறக்கின்ற பறவைகள் தாவூதோடு இணங்கி செல்லுங்கள், எங்கே உலவிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கட்டளையிட்டானே, அந்த பறவைகளும் மலைகளும் தாவூதுக்கு இணங்கி சென்றதல்லவா? அப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க அந்த இறைவன் உங்களோடு முரண்படுகின்ற, உங்களுக்கு இணங்க மறுக்கின்ற மனித மனங்களை உங்களுக்கு சாதகமாக சிந்திக்க வைப்பது அந்த இறைவனுக்கு என்ன சிரமமா? அவர் தாவூது ஒரு தஸ்பீகை மொழிந்தால் மலைகள் அதே இறை துதியை திரும்ப மொழிந்தன. தாவூது நபி இறைவனை புகழ்ந்தால் வானத்து விதானத்திலே வட்டமடித்து பறக்கின்ற பறவைகள் அதே மொழியை திரும்பச் சொல்லின. அதே போல நீங்கள் சொல்லுவதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக உங்களுடைய சுற்றத்தாரையும் உங்களுடைய உற்றாரையும் மாற்றுகின்ற வலிமை எல்லாம் வல்ல இறைவனுக்கு உண்டென்று நீங்கள் நம்புங்கள். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்களா? இறைவன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னானோ அதை செய்து கொண்டே இருங்கள். காலப்போக்கில் எல்லாம் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். மனிதர்களிடத்திலே உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை எல்லாம் வல்ல இறைவன் ஏற்படுத்துவான். நீங்கள் செய்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இறைவனுக்கு பிடித்ததை நீங்கள் முன்னெடுங்கள், உங்களுக்கு பிடித்ததை இறைவன் முன்னெடுப்பான். ஏனென்றால் நீங்கள் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான மனிதன். எப்போது நீங்கள் இறைவனுக்கு பிடித்தமானவராக மாறுகிறீர்கள் தெரியுமா? அவன் சொன்னதையெல்லாம் செய்யும் போது இறைவன் உங்களை நேசிக்க தொடங்கி விடுகின்றான். காலங்கள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், நிர்பந்தங்கள், சமூக சூழல்கள் அனைத்தையும் தாண்டி என்னுடைய இந்த அடியான், என்னுடைய இந்த படைப்பு நான் சொல்வதை விடாமல் பற்றி கொண்டு நான் சொன்ன வார்த்தைகளே கதி என்றல்லவா இயங்கிக் கொண்டிருக்கிறான் என்று எல்லாம் வல்ல இறைவன் வானத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மலக்குகளை கூப்பிட்டு சொல்வானாம், நான் அந்த அடியானை விரும்புகிறேன், நீங்களும் அவனை விரும்புங்கள் என்று சொல்வானாம். இதை நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நான் அவனை நேசித்து விட்டேன், நீங்களும் அவனை நேசியுங்கள் என்று வானவர்களை மலக்குமார்களை கூப்பிட்டு இறைவன் சொல்வானாம். மலக்குமார்கள் அனைவருடைய நேசமும் அந்த மனிதனுக்கு கிடைக்கிறது, இறைவனின் நேசம் கிடைத்ததால். பிறகு என்ன நடக்கிறது? வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அவர்கள் மனிதர்கள் எல்லோருடைய மனங்களிலும் இந்த மனிதன் மீது அன்பை ஏற்படுத்துகிறார். சொல்லுகிறார், இறைவன் நேசித்து விட்டான், நாங்களும் அவனை நேசிக்கிறோம், எனவே நீங்களும் நேசியுங்கள் அவனை, அவனை பிரியப்படுங்கள் என்று சக அவனை சுற்றி வாழுகின்ற அவனுடைய உலகம் எதுவோ, அவனுடைய உலகம் எதுவோ அந்த உலகத்தில் வாழுகின்ற மனிதர்களுக்கெல்லாம் இவன் மீது அன்பை ஏற்படுத்துகிறான், ஜிப்ரீல் ஏற்படுத்துகிறார் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எல்லோரும் இவனை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் இவன் பேச்சை கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் அல்லவா?
இவனை மதிக்க ஆரம்பித்து விடுவார்கள் அல்லவா? மனிதர்கள் என்ன மனிதர்கள், மலைகளும் பறவைகளும் மிருகங்களும் கூட இவன் சொன்னதை கேட்க தொடங்கிவிடுமே. அப்படிப்பட்ட உன்னதமான உயர்ந்த பண்பு இவனிடத்திலே வந்து விடுகிறது. எப்போது? இறைவன் சொல்லுகின்ற அனைத்தையும் கேட்கும்போது. தாவூது நபியை போல இன்னஹு அவ்வாப், இறைவன் சொல்லுகின்ற அனைத்தையும் கேட்டு அவனுக்கு கட்டுப்படுகின்றவராக தாவூது இருந்தார் என்று தாவூது நபியின் மீது இறைவன் புகழாரம் சூட்டுகிறானே, அந்த புகழாரத்துக்கு உரியவர்களாக நாமும் ஆகிவிட்டால் நாம் நினைத்தது எல்லாம் நடக்கும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.